Hi guys, welcome to Muppadai Training Academy. So very good morning to all. காலையில் வந்திருப்பீங்க காஃபி கப்போட இந்த காஃபி வித் ஹரிஷை பார்க்கறதுக்கு. ஸோ காஃபி வித் ஹரிஷில் வந்து இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது ஜாகிரஃபி ரிலேட்டடாக ஒரு சில விஷயங்கள் தான். ஸோ ஜாகிரஃபின்னும் போது இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இந்த புவியும் இந்த பூமியும் நம்மளை சுற்றி என்ன நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு, இந்த இயற்கையை நம்மளை சுற்றி என்ன உருவாக்கி கொடுத்துருக்கு, அதெல்லாம் படிக்கும் போதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சிடணும். ஏன்னா ஜாகிரஃபின்றதே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாத விஷயங்கள் இதெல்லாம் இருக்குல்ல பூமியில அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இப்போ மற்றதெல்லாம் வந்து சொல்ல போகிறதா இருந்தால் இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறதா இருந்தால் உன்னுடைய கரண்ட் அஃபேர்ஸோட நீ எக்கனாமிக்ஸையும் இந்த ஜாகிரஃபியும் ரிலேட் பண்ணி ஈஸியாகவே படிக்கலாம். ஸோ அதனால் படிக்கிறதுக்கான ட்ரை வந்து கொடுங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ஜாகிரஃபியில் வந்து காஃபி வித் ஹரிஷ் தான், சாரி காஃபி வித் ஹரிஷ்ல வந்து ஜாகிரஃபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள், ஓகேவா? அது எந்த மாவட்டங்கள்ல அமைய பெற்றிருக்கு அந்த மலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போறோம், ஓகேவா? ஸோ மலைகள் எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கு இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா டேரக்டா ஒரு கொஸ்டின் கேட்டு அந்த மலைகள் வந்து எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா கேட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எழுதி போட்டிருக்கேன் மூணு மலையை. இதுல இந்த ரெண்டு பேர் ஓகேமா, எனக்கு இந்த மருதமலையும் சரி இந்த ஆனைமலையும் சரி உனக்கு ஓகே, நோ ப்ராப்ளம் அட் ஆல். ஏன்னா அது இப்போ புதுசாக சொல்றேன், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த ஒரு மலை இருக்குல்ல, இந்த வெள்ளையங்கிரி மலை, இது நம்ம ஆல்ரெடி காஃபி வித் ஹரிஷ்ல எடுக்கும்பொழுது இதுக்கு ஒரு பேர் சொன்னேன், இதனுடைய புனை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கின் கைலாஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன சொன்னேன்? தெற்கின் கைலாஷ் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா கைலாச மலைன்றது வந்து தங்கம் மாதிரி மின்னும் சூரிய வெளிச்சம் பட்ட அந்த பனிப்பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வெள்ளி மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வெள்ளையங்கிரி வந்து தெற்கின் கைலாஷ். அப்போ இப்படிதான் நீ ஞாபகம் வைக்கணும். சார் நான் படிச்சது எனக்கு மைண்டுக்குள்ளே இல்லையே, படிச்சது மண்டையக்குள்ளே இல்லையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்போ இந்த ஒரு பேர் பார்க்கும்போது இதுக்கு ஒரு பேர் படிச்சோம்ல, இந்த மலைகள்ல ஒரு பேர் படிச்சோம்ல, அது தெற்கின் கைலாஷ். இதுவுமே நம்மளுடைய பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட்ல இருக்கும். அது ஞாபகம் வருதா? அவ்வளவுதான். அது ஞாபகம் வந்தாலே maximum you guys are getting success. எல்லாமே மைண்டுக்குள்ள ஸ்டோர் ஆகிருக்கு, அதை வந்து எங்கேயுமே அழிஞ்சு போல. அதை ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வெள்ளையங்கிரியை வந்து தெற்கின் கைலாஷ்னு சொல்லுவாங்க. அப்போ மருதமலை, வெள்ளையங்கிரி மலை, ஆனைமலை இது எல்லாமே இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர். எங்க? நம்மளுடைய கோயம்புத்தூர். சரியா? இந்த கோயம்புத்தூரை என்னன்னு சொல்லலாம்? கோவை அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம்ல, அதனுடைய மருவு. அப்போ கோவையில தான் இருக்கு. என்னென்ன மலை? மருதமலை, வெள்ளையங்கிரி மலை, ஆனைமலை. அடுத்தது தீர்த்தமலைன்னு சொல்றாங்க. தீர்த்தமலை சித்தேரி அல்லது வத்தல் மலை. சரி, இது கேட்பாங்களோ கேட்க மாட்டாங்களோ, பட் இது வத்தல் மலை அண்ட் then Theerthamalai ரொம்ப முக்கியம். ஸோ தீர்த்தமலை, வத்தல் மலை இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சித்தர்கள், சித்தேரின்னும் போது சித்தர்கள்லாம் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க.
என்ன தீர்த்தம் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் செய்த தர்மங்கள் உங்களை வாழ வைக்கும், நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. யாருக்காவது தர்மம் பண்ணுங்க, எந்த மதத்தினர்னா சேர்ந்தவரா இருக்கட்டும். ஸோ தர்மம் பண்ணா நல்லது. ஏன்னா இஸ்லாமிய மதத்திலையும் தர்மம் நல்லதுதான் சொல்றாங்க, கிறிஸ்தவ மதத்திலும் தர்மம் நல்லதுதான் சொல்றாங்க, இந்து மதத்திலும் தர்மம் நல்லதுதான் சொல்றாங்க. அப்ப சித்தர்கள் வந்து தீர்த்தத்தை கொடுத்து தர்மம் பண்ணுங்க, அப்பதான் நீங்க வத்தாம வாழ்வீங்க, வத்தல்னா வத்தல் தொத்தலுமா இருக்காம நல்லபடியா வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அது எந்த ஊர்ல இருக்குன்னா தர்மபுரியில இருக்கு. எந்த ஊர்ல இருக்கு? தர்மபுரியில இருக்கு. அப்ப தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல் மலை போன்ற மலைகள் இமைய பெற்றுள்ள ஒரு மாவட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா தர்மபுரி. அடுத்தது பழனி மலை மற்றும் கொடைக்கானல். ஸோ எல்லாருக்குமே தெரியும், பழனி போயிட்டீங்கன்னா மறக்காம எங்க போயிட்டு வாங்க? கொடைக்கானல் போயிட்டு வாங்க. கொடைக்கானல் என்னன்னு படிச்சோம்? மலைகளின் இளவரசி. அப்ப மலைகளின் ராணி யாரு? ஊட்டி. அது படிக்கும் போது ஞாபகம் வருது இல்லம்மா. அப்ப கொடைக்கானல் வந்து மலைகளின் இளவரசி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ஸோ பழனி மலையும் கொடைக்கானலையும் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எந்த சாரி எங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்த மாவட்டத்துல இருக்குன்னா எல்லாருக்குமே தெரியும், திண்டுக்கல். ஓகேவா? திண்டுக்கலுக்கு போனாதான் பழனி போய் பார்க்க முடியும். ஸோ பழனி பார்த்துட்டீங்கன்னா பக்கத்துல எங்க போயிட்டு வரலாம்? கொடைக்கானலுக்கு ஜிலு ஜிலுன்னு போயிட்டு வரலாம். அப்போ இந்த விஷயங்கள் தெரியுதா? அப்போ இந்த மலைகள்ல எங்க இருக்குன்னு படிச்சிட்டோம். என்னென்ன? ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர், கோவையில் என்னென்ன மலை இருக்குன்னு படிச்சோம். மருதமலை முக்கியமான முருகருக்கு ஒரு ஸ்தலம் அதுதான். ஸோ மருதமலை படிச்சோம். வெள்ளையங்கிரி மலை சிவனுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலை. மூணு மலையை படிச்சிட்டோம். ஓகேவா? மருதமலை சிவன், அடுத்தது சாரி முருகர், சிவன், ஆனைமலைன்னா ஆனைன்னா விநாயகர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விநாயகருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்பமே அங்கே இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளையங்கிரி மலை, மருதமலை, ஆனைமலை. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரி. தர்மபுரியில சித்தர்கள்னு சொன்னேன். ஸோ சித்தேரின்னு இருக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க? தீர்த்தம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. தீர்த்தமலை. அப்படி இருந்தால் வத்தலும் தொத்தலுமா இல்லாமல் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு வத்தல் மலைன்னு சொன்னேன். திண்டுக்கல் அப்படின்னாலே அது பூட்டுக்கு ஃபேமஸ். ஸோ பழனி மலைன்னு ஒன்று இருக்கு, கொடைக்கானல்னு ஒன்று இருக்கு. லாஸ்ட் சென்னிமலை சிவன் மலை. சென்னிமலை சிவன் மலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. சென்னிமலை சிவன் மலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஆயிரத்தில் ஒருவன் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆயிரத்தில் ஒருவன்ல எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சீன், நான் இப்பயுமே கொஞ்சம் நல்லா பார்ப்பேன் அப்படின்னா என்ன சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடராஜர் ஷேடோ வரும். ஓகேவா? அந்த நடராஜருடைய நிழல் வந்து விரியும் பொழுது அதுல இறங்கி ஓட ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மியூசிக்கோட, பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அந்த மூணு பேர் அந்த இதுல வந்து டிராவல் பண்ணி ஓடுவாங்க. அப்போ நடராஜர் என்பவர் சிவனுடைய ஒரு வடிவம் தான். அப்போ சிவன் மலை, ஓகேவா? சென்னிமலை, சிவன் மலை. அந்த சன் வந்து படும். சன் வந்து அந்த மலை மேல பட்ட உடனே தான் நடராஜர் ஷேடோ, சிவன், நடராஜர் வந்து ஒரு சிவனுடைய உருவம். அப்ப சென்னி சிவன் அது உருவாகிறது வந்து அவங்களுக்கு ரோடு மாதிரி ஆயிடுச்சா, அதுதான் ரோடு. அதுல போனா மட்டும்தான் அந்த டெஸ்டினேஷன் அடைய முடியும். இல்லைன்னா வந்து வழியில எங்கன்னா விழுந்து விழுந்து எதனா ஆயிடுவாங்க. ஸோ அப்போ சன் படும் சென்னிமலை, அந்த மலை மேல பட்ட உடனே சிவன் வந்து வருவோம். அப்போ சென்னிமலை சிவன் மலையில எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு. டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொன்னேன். அப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கா என்னென்னு? மருதமலை, வெள்ளையங்கிரி மலை, ஆனைமலை கோயம்புத்தூர். தர்மபுரியில என்னென்ன இருக்கு? வத்தல் மலை, சித்தேரி, தீர்த்தமலை. அடுத்தது பழனிமலை, கொடைக்கானல், திண்டுக்கல். ஸோ சென்னிமலை, சிவன்மலை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. அடுத்தது ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை மற்றும் ரத்தினமலை. ஸோ இது எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், எங்க ஊரான வேலூர்மா. ஆனா ஆக்சுவலி இதுல ஏலகிரிலாம் பிரிச்சுட்டாங்க, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. பட் ஆனாலும் புக் டேட்டா படி ஜவ்வாது, ஏலகிரி மற்றும் ரத்தினமலை எல்லாமே கரண்ட்லி is in Vellore தான். ஓகேவா? வேலூர், ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை. கொல்லிமலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மலை, நாமக்கல். ஓகேவா? என்ன மலை? நாமக்கல். கொல்லிமலை வந்து இருக்கக்கூடிய இடம் எது? நாமக்கல். ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்டிருக்காங்க. ஓகேவா? கொல்லிமலை இருக்க அமையப்பெற்றுள்ள மாவட்டம் எது? நாமக்கல். ஸோ கொல்லி வச்சுட்டு என் வாழ்க்கையிலே, அதுக்கு நீ கல்லை கொண்டு நாமத்தை கொண்டு போ, நாமத்தை போட்டு போயிட்டாங்கன்னா என் வாழ்க்கையிலே கொல்லி வச்சுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. ஸோ ஏதாவது ஒரு ஃபைனான்சியல் மொத்தமாக திருட்டு கும்பலோட அடிச்சுட்டு அப்படியே ஓட்டாருன்னா நாமத்தை போட்டார், கொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கையிலே கொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ கொல்லிமலை அமையப்பெற்றுள்ள மாவட்டம் நாமக்கல். அடுத்தது சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். ஸோ சேக்கு சேவே போட்டு வரும், சேக்கு சேவே. அப்ப சேலம்ல தான் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேர்வராயன் மலை இருக்கு. சேலத்துல வந்து மாம்பழம் நல்லா இருக்கும், ஆனா யாருமே எடுத்துட்டு வந்து அந்த ஊர்க்காரங்க தர மாட்டாங்க, ரொம்ப கஞ்ச பசங்க. அப்ப சேலம் கஞ்சமலை, சேர்வராயன் மலை, சுண்ணாம்பு குன்றுகள். ஓகேவா? சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள் எல்லாமே எந்த மாவட்டத்துல இருக்கு? சேலம்ல இருக்கு. கல்வராயன், கல்லுன்னு ஆரம்பிக்குதா? அப்ப அந்த மாவட்டம் வெறும் கல்ல தான் ஆரம்பிக்கும், கள்ளக்குறிச்சி. ஓகேவா? என்னது? கள்ளக்குறிச்சி. ஸோ அங்க இருக்கக்கூடிய கல்லு பெரிய சின்னலாம், இங்க இருக்கக்கூடிய கல்லு பெரியலாம். ஓகேவா? அப்ப கள்ளக்குறிச்சியில தான் என்ன மலை இருக்கு? கல்வராயன் மலை இருக்கு. அடுத்தது செஞ்சி மலை. செஞ்சி மலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம். செஞ்சி மலை எங்க இருக்கு? விழுப்புரம். ஓகேவா? செஞ்சி கோட்டைகள்லாம் பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இருக்கும். ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் the important மலை தான். சரியா? அப்போ அடுத்து இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தினமலை, இது எல்லாமே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலூர். ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை. அடுத்தது கொல்லிமலை. கொல்லினாலே நாமத்தை போட்டு போயிட்டா கொல்லி வச்சுட்டு போயிட்டீங்களான்னு சொல்லுவீங்க. ஸோ நாமக்கல் வந்து கொல்லிமலை. சேர்வராயன் மலை, கஞ்சமலை மற்றும் சுண்ணாம்பு குன்றுகள். சேர்வராயன்னா சேக்கு சே போட்டுக்கோங்க மேட்சா, சேலம்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம கஞ்சமா அந்த மாம்பழம் கொடுக்காம கஞ்சமா இருப்பாங்க. ஸோ கஞ்சமலை அப்படின்னு சொன்னேன் சேலத்துக்காரங்க. கல்வராயன் மலை, இங்க கல் வந்துச்சுன்னா மாவட்டத்திலையும் கல் வரணும். ஸோ கள்ளக்குறிச்சி. செஞ்சிமலை அப்படின்னாலே விழுப்புரம். சரியா? அடுத்தது முடிச்சிடலாம், முடிய போகுது. பச்சை மலை. பச்சை மலை மா ஏதாவது தப்பு பண்ணா பெரம்பு எடுத்து அடிப்பாங்க. சின்ன வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரம்பு எடுத்து அடிப்பாங்க. எப்படி பெரம்பு? பச்சை பெரம்புல அடிச்சா வலி ரொம்ப இருக்கும். கொஞ்சம் காஞ்ச பெரம்புல அடிச்சா கூட வலி கம்மியா இருக்கும். பச்சை பெரம்புல அடிச்சா ரொம்ப இருக்கும். அப்ப பச்சை பெரம்பு. ஓகேவா? அப்ப பெரம்பலூர். என்னது? பெரம்பலூர். அப்ப பச்சை மலை இருக்கக்கூடிய இடம் எந்த எதுன்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர். பச்சை பெரம்புல அடிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மருதுவாழ் மலை. மருதுவாழ் மலைன்றது நம்ம தமிழகத்தினுடைய கடைக்கோடி, இந்தியாவினுடைய கடைக்கோடியான கன்னியாகுமரியில இருக்கு. கன்னியாகுமரியில இருக்கு. இதுதான் மருது வாழ் மலை. மருதுவாழ் மலை அமைய பெற்றுள்ள மாவட்டம் இது கன்னியாகுமரி. அடுத்தது மகேந்திரகிரி மலை அல்லது அகத்திய மலை, இன்னொன்னு நீலகிரி மலை, ரெண்டு சொல்லியிருக்காங்க. மகேந்திரகிரி மலை அல்லது அகத்திய மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. எங்க? திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியில இருக்கும் மகேந்திரகிரி மலை, அகத்திய மலை. நீலகிரி மலை ஆஸ் யூஷுவல் பேர்லேயே இருக்கு, நீலகிரி தான். ஓகேவா? ஸோ நீலகிரி. ஸோ இதுதான் லாஸ்ட்டாக மலைகளை பற்றி முடிச்சிட்டோம். அப்போ பச்சை மலை அப்படின்னா பச்சை பெரம்பலூர் அடிப்பேன். ஸோ பெரம்பலூர்ல பச்சை மலை இருக்கு. அடுத்தது மருதுவாழ் மலைன்னா கன்னியாகுமரி. ஸோ மகேந்திரகிரி மலை அல்லது அகத்திய மலைனா திருநெல்வேலி, நீலகிரி மலைனா நீலகிரி. சரியா? முடிஞ்சிச்சா? ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிடலாமா? அப்போ ஃபர்ஸ்ட் வேகமாக ரிவிஷன் பண்ணுங்க. மருதமலைன்னு சொல்லுவாங்க, வெள்ளையங்கிரி மலைன்னு சொல்லுவாங்க, ஆனைமலைன்னு சொல்லுவாங்க. எல்லாமே இருக்கக்கூடியது வந்து கோயம்புத்தூர். தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல் மலை வந்து தீர்த்தம்னாலே சித்தர்கள்லாம் கொடுப்பாங்கன்னு சொன்னேன். ஸோ தர்மபுரி. அடுத்தது பழனிமலை, கொடைக்கானல் அப்படின்னாலே திண்டுக்கல். சென்னிமலை, சிவன் மலைனாலே ஈரோடு. அடுத்தது ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலைனாலே வேலூர். கொல்லிமலைனாலே நாமக்கல். சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். சேனாலே சேக்கு சே போட்டு சேலம். கல்வராயன் மலைக்கு கள்ளக்குறிச்சி. செஞ்சி மலைக்கு விழுப்புரம். அடுத்தது பச்சை மலைனா பெரம்பலூர். மருதுவாழ் மலை கன்னியாகுமரி. மகேந்திரகிரி அல்லது அகத்திய மலை அப்படின்னு கேட்டாங்கன்னா திருநெல்வேலி. நீலகிரி மலைக்கு நீலகிரி. சரியா? அடுத்தது இங்க வாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்ச டேட்டா தான். இந்தியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படக்கூடியது எது? நமக்கு இந்தியாவின் டெட்ராய்டு, ஆசியாவின் டெட்ராய்டு, தென்னிந்தியாவின் டெட்ராய்டு, தமிழகத்தின் டெட்ராய்டு, எது கேட்டாலுமே நம்ம என்னதான் போட போறோம்? சென்னை தான் போட போறோம். ஓகேவா? சென்னை. ஏன்னா அமெரிக்காவில் உள்ள ஒரு முக்கியமான நகரம் இது. அமெரிக்காவில் உள்ள ஒரு நகரம். எதற்கு ஃபேமஸ்? வாகன உதிரி பாகங்களை உற்பத்தி பண்றதுக்கு. ஓகேவா? ஆட்டோமொபைல்ஸ்க்கு வாகன உதிரி பாகங்களை உற்பத்தி பண்றதுக்கு. ஸோ அதே அளவுக்கான ஆட்டோமொபைல்ஸ் பார்ட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் வந்து சென்னையில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இந்தியாவின் டெட்ராய்டு அல்லது ஆசியாவின் டெட்ராய்டு அல்லது தென்னிந்தியாவின் டெட்ராய்டு எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ டெட்ராய்டு அப்படின்ற வார்த்தை வந்துச்சுனாலே டேரெக்டாக எதை போட்டு போயிடுவீங்க? சென்னைன்னு போட்டு போயிடுவீங்க. ஸோ இருண்ட கண்டம் முக்கியமான ஒரு கொஸ்டின். இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இருண்ட கண்டம்னாலே கருப்பு. ஸோ யாரை சொல்லுவாங்க? ஆப்பிரிக்காவை தான் சொல்லுவாங்க. யாரை சொல்லுவாங்க? ஆப்பிரிக்கா. அப்போ இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது எது? ஆப்பிரிக்கா. இருண்ட கண்டம். அறிவியல் கண்டம். அறிவியல் கண்டம் ரொம்ப முக்கியமானது. அப்ப ரெண்டு கண்டம் இருக்கு, இருண்ட கண்டம் ஒண்ணு, அறிவியல் கண்டம் ஒண்ணு. அறிவியல் கண்டம் என்று எது அழைக்கப்படக்கூடியதுன்னா அண்டார்டிகா. அறிவியல் கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது எது? அண்டார்டிகா. ஓகேவா? அப்போ இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது ஆப்பிரிக்கா, அறிவியல் கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது அண்டார்டிகா. எகிப்தின் நன்கொடை எதுன்னு பாத்தீங்கன்னா நைல் நதி. எகிப்தின் நன்கொடை எதுன்னு பாத்தீங்கன்னா நைல் நதி. அப்போ இந்த நாலுமே ஒரு முக்கியமான டேட்டாஸ் தான். So one of the important datas நான் கேட்டிருந்தது. ஒன்று என்னது? இந்தியாவின் டெட்ராய்டு அல்லது தென்னிந்தியாவின் டெட்ராய்டு அல்லது ஆசியாவின் டெட்ராய்டு. அந்த டெட்ராய்டு என்ற வார்த்தை வந்துச்சுன்னா எதை போட்டணும்? சென்னைன்னு போட்டணும். அடுத்தது இருண்ட கண்டம் என்று அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிரிக்கா. அதே மாதிரி அண்டார்டிகாவை என்னன்னு சொல்லலாம்னா அறிவியல் கண்டம் என்று அழைக்கக்கூடியது. எகிப்தின் நன்கொடை எதுன்னு கேட்டாங்கன்னா நைல் நதின்னு சொல்லிடலாம். சரி, இதுக்கு அடுத்த ஸ்லைடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்டியா விட்டுருப்பேன். காரணம் என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல இந்த கண்டங்களை பத்தி படிக்கும்போது உங்களுக்கு அந்த கண்டங்களை பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்லணும். இப்போ கண்டங்களை பரப்பளவின் வழி வரிசைப்படுத்தலாமா?
கண்டங்களை எதன்படி வரிசைப்படுத்துறது? பரப்பளவு படி வரிசைப்படுத்தணும். பரப்பளவுனா ஏரியா. ஸோ ஏரியா படி வரிசைப்படுத்தினா நம்ம கிட்ட மொத்தமா 7 கண்டங்கள் இருக்கு. 1 2 3 4 5 6 7. 7 கண்டங்கள் இருக்கு. இந்த 7 கண்டங்களை பரப்பளவின்படி எது முதல், எது ரெண்டாவது, எது மூணாவது, எது நாலாவது, எது அஞ்சாவது நான் வரிசைப்படுத்துறேன். ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை பின்ன உனக்கு எக்ஸாம்ல ஏதாச்சும் ஒரு மத்திய தேர்வாணையத்தால நடத்தக்கூடிய ஒரு தேர்வுல கூட உனக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பரப்பளவின்படி இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய 4வது பெரிய கண்டம் எது, அல்லது உலகிலேயே மிகப்பெரிய 5வது பெரிய கண்டம் எதுனாலே உனக்கு பதில் சொல்ல தெரியணும். சும்மா போயிருக்க முடியாதுல்ல. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா அதை தான் படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் படிக்கலாமா? ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய ஆசியா. ஓகேவா? ஏசியா தான் ஃபர்ஸ்ட் பெரிய கண்டம். சரியா? ஏசியா தான் ஃபர்ஸ்ட். நம்ம எல்லாருக்குமே ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நம்ம தான் பெரிய கண்டத்துல இருக்கோம், நம்ம தான் பெரிய கண்டத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு என்ன ஆயிட்டீங்க, ஒரு பெருமைக்கே வந்துட்டீங்க. அப்ப ஏசியா தான் இருப்பதிலேயே மிகப்பெரிய கண்டம். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாரு? ஆப்பிரிக்கா. சரியா? அப்ப ஆப்பிரிக்கா இருப்பதிலேயே பரப்பளவில் மிகப்பெரிய இரண்டாவது பெரிய கண்டம். அப்ப மூணாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா வட அமெரிக்கா. மூணாவது கண்டத்துல இருக்கிறது யாரு? வட அமெரிக்கா. அமெரிக்கால வந்து 2 அமெரிக்கா இருக்கும். அதுல நார்த் அமெரிக்கா தான் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல மிகப்பெரிய கண்டமா இருக்கு. அப்ப நாலாவது இடத்துல யார் சார் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்கா. நாலாவது இடத்துல இருக்கிறது தென் அமெரிக்கா. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை பின்ன நாலாவது இடத்துல இருக்கிறது எதுன்னு கேட்டா டக்குன்னு தென் அமெரிக்கா அப்படின்லாம் சொல்லணும், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அஞ்சாவது இடத்துல அப்ப இன்னும் 3 கண்டம் தான் இருக்கு. ஐரோப்பா ஒன்று இருக்கு, ஆஸ்திரேலியா ஒன்று இருக்கு, அண்டார்டிகா ஒன்று இருக்கு. யார் வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது லாஸ்ட் முதல்ல ஏழாவது முடிச்சிடலாம். ஏழாவதா சரி அஞ்சாவதையும் முடிக்கலாம், எதுக்கு லைனாவே போய்கிட்டு. ஓகேவா? எல்லாரும் ஐரோப்பான்னு நினைப்பீங்க. ஆனா ஐரோப்பாவை விடவும் பெரிய கண்டம் ஒண்ணு இருக்கு. இருக்கிறதுல சின்னது ஆஸ்திரேலியா தான். ஏன்னா அது ஒரு பேப்பரை கசக்கி இப்படி தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஆஸ்திரேலியா தான் இருப்பதிலேயே சின்ன கண்டம். ஆனா அவங்களை விட 2 பேருக்கு இருக்காங்க, ஐரோப்பாவும் அண்டார்டிகாவும் இருக்காங்க. நம்ம எல்லாரும் ஐரோப்பா மனிதர்கள் எல்லாருமே வசிக்கிறாங்க. ஏன் நம்மள ஆட்சி பண்ண பிரிட்டனே அங்கதான் இருக்கு, அதனால அவங்க தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தவறு. ஸோ ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து ஐரோப்பா கிடையாது. யாருன்னு பாத்தீங்கன்னா அண்டார்டிகா. யாருன்னு பாத்தீங்கன்னா அண்டார்டிகா. ஓகேவா? ஸோ அண்டார்டிகா தான் அஞ்சாவது இடத்துல இருக்கு. புரிஞ்சுச்சா? அண்டார்டிகா. சரியா? இதை தான் நம்ம இப்ப என்னன்னு பார்த்தோம், அறிவியல் கண்டம் அப்படின்னு பார்த்தோம். என்ன கண்டம்? அறிவியல் கண்டம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அண்டார்டிகாவுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்காங்கன்னா ஐரோப்பா. அண்டார்டிகாவுக்கு அடுத்த இடத்துல யார் இருக்கா? ஐரோப்பா. ஸோ ஐரோப்பா இருக்கக்கூடிய இடம் ஆறாவது இடம். அப்ப ஏழாவது இடத்துல தான் நம்மளுடைய ஆஸ்திரேலியா இருக்காங்க.
ஆஸ்திரேலியா இவங்க தான் கடைசி. அப்போ பரப்பளவின் படி இவங்க தான் இந்த 7 பொசிஷனை ஆக்குபை பண்ணியிருக்காங்க. ஸோ ஏரியா வைஸ் அப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது ஏசியா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஆப்பிரிக்கா, மூணாவது இடத்துல வட அமெரிக்கா, நாலாவது இடத்துல தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா. ஸோ இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்ல ஏரியா வைஸ்ல இந்த கண்டம் எத்தனாவதுன்னு கூட உனக்கு கேட்கலாம். அப்போ டக்குன்னு பதில் சொல்ல தெரியணும். ஓகேவா? சரி, அடுத்தது முக்கியமான நீர்வீழ்ச்சிகள் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், just a part of revision. ஏன்னா நம்ம ஒரு 2-3 விஷயத்தை புதுசாக தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பார்ட் வந்து ரிவிஷனுக்காக மாற்றிக்கலாம் இதுக்கப்புறம். ஸோ நான் இதுக்கப்புறம் ஒரு லைவ் வேற போடலான்னு இருக்கேன். காஃபி வித் ஹரிஷானா இருக்கட்டும், இல்லை நான் படிச்சா தாங்க மாட்டேனா இருக்கட்டும், ஒரு டக்குன்னு ஒரு லைவ் போடலாம். ஏன் அந்த லைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த live it's just for recall. And then நீங்கள் வந்து அந்த லைவ்ல பங்கு பெற்று நீங்கள் என்ன பண்ணணும், டக்கு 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 டக்குன்னு லைவ் சாட்ல உங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட்ஸாக குவிக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம நீர்வீழ்ச்சிகள் அந்த அமையப்பெற்றுள்ள மாவட்டங்களை ஈஸியாக பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒகேனக்கல். ஒகேனக்கல் எந்த மாவட்டம்? தர்மபுரி. ஈஸியாக சொல்லலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கு ஷார்ட்கட்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம் காஃபி வித் ஹரிஷ்லே. ஸோ ஒரு முறை போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அடுத்தது கல்யாண தீர்த்தம். அல்வா கொடுத்துருவாங்க கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு. அப்போ அது எங்க இருக்கு? திருநெல்வேலி. ஓகேவா? கல்யாண தீர்த்தம் எங்க இருக்கு? திருநெல்வேலி. அடுத்தது குற்றாலம். ஊருக்கே தெரியும் குற்றாலம் எங்க இருக்குன்னு, தென்காசி. ஓகேவா? தென்காசியில இருக்கு. அடுத்தது கும்பக்கரை மற்றும் சுருளி. கும்பக்கரை மற்றும் சுருளி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேனியில இருக்கு, தேனி. அடுத்தது ஆகாய கங்கை. ஆகாய கங்கையில என்ன இருக்கு? நாமக்கல்ல இருக்கு. ஸோ நாமக்கல்ல இப்பதான் ஒரு மலை பார்த்தோம். என்ன மலை பார்த்தோம்? கொல்லிமலை. ஞாபகம் வருதா? ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் படிச்சோம். அது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சுனாலே மேக்ஸிமம் மைண்ட்ல எல்லாமே ஸ்டோர் ஆயிருக்குன்னு தான் அர்த்தம். புரிஞ்சுச்சாமா? சரி, அடுத்தது தர்மபுரியில ஒகேனக்கல் இருக்கு, கல்யாண தீர்த்தம் திருநெல்வேலியில இருக்கு, தென்காசியில குற்றாலம் இருக்கு, தேனியில கும்பக்கரை மற்றும் சுருளி இருக்கு, நாமக்கல்ல ஆகாய கங்கை இருக்கு. ஸோ அடுத்தது போயிடலாமா? முடிச்சிடலாம். கேத்ரின் மற்றும் பைகாரா. கேத்ரின் மற்றும் பைகாரா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரியில இருக்கு. அடுத்தது கிள்ளியூர். கிள்ளியூர் சேலத்து மாம்பழம், கிள்ளி கிள்ளி சாப்பிடுமா கிளி. ஸோ கிள்ளியூர் சேலம்ல இருக்கு. ஐயனார் விருது கிடைச்சிச்சுன்னா ஐயன் கத்துவீங்க. ஸோ விருதுநகர். ஓகேவா? அடுத்தது வைதேகி, செங்குபதி, சிறுவாணி. இதை பார்த்தோன்னே மேட்ச் பண்ணிடலாம். கோவை குற்றாலம். ஸோ பேர்லேயே கோவை குற்றாலம் தான் இருக்கு. அப்போ கோவை கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. சிறுவாணி ஆத்த தண்ணினாலே கோயம்புத்தூர். திருமூர்த்தி, இங்க திருன்னு ஆரம்பிக்கிறதுனால ஊர் பேரும் திரு தான். ஸோ திருப்பூர். ஓகேவா? குட்லாடம்பட்டி, லாடம். லாடம்னாலே மாட்டுக்கு லாடம் கட்டுவாங்க. அப்ப மாடை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு எங்க ஃபேமஸ்னா மதுரை. ஸோ மதுரை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், லாடம் வந்து குதிரைக்கும் மாட்டுக்கும் தான் கட்டுவாங்க. ஸோ மாடை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு வந்து பெருமைக்கு பேர் பண்ண இடம் வந்து மதுரை. ஸோ மதுரையில் இருக்கு குட்லாடம்பட்டி. திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறை. ஸோ வால்பாறை, வட்டப்பாறை இது எல்லாமே எங்க தான் இருக்கு? கன்னியாகுமரி. ஓகேவா? ஸோ கன்னியாகுமரி.
சரியா? அப்போ இது எல்லாமே சொல்லி முடிச்சுட்டேன். இங்க இருக்கக்கூடிய எல்லாமே எங்க எங்க இருக்குன்றதை ரிவிஷன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்மளுடைய ஒரே பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஃபார் ரேபிட் ஃபயர் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ கொஷின்ஸ்க்கான ஆன்சருக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முதல் கேள்வி, பரப்பளவில் மூன்றாவது இடத்தில் உள்ள மிகப்பெரிய கண்டம் எது? நான் ஆல்ரெடி சொன்னேன், இப்போ கண்டங்கள்ல வந்து அதுக்காக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப பரப்பளவிலேயே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய கண்டம் எதுன்னா ஒரு முதல் கேள்வியாவே உங்களுக்கு கேட்டிருக்கேன். So comment your answer as soon as possible. அடுத்தது, செஞ்சி மலை அமையப்பெற்றுள்ள மாவட்டம் எது? செஞ்சி எங்க இருக்குன்றத சொல்லியிருக்கேன். ஜிஞ்சி கோட்டை, செஞ்சி கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ ராஜா கோட்டை, ராணி கோட்டைன்னு ரெண்டு கோட்டை வேற இருக்கும். ஓகேவா? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எது செஞ்சி மலை அமையப்பெற்றுள்ள மாவட்டம் எது? எகிப்தின் நன்கொடை என்று அறியப்படுவது எது? ஸோ சொல்லியிருக்கோம் அந்த நாலு விஷயத்துல முக்கியமான விஷயமா இந்தியாவின் டெட்ராய்டு எது, அறிவியல் கண்டம் எது, இருண்ட கண்டம் எது, எகிப்தின் நன்கொடை எது அப்படின்னு சொல்லிட்டு நாலு விஷயம் பார்த்தோம். அந்த நாலு விஷயத்துல இருக்கும். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட், கும்பக்கரை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் உள்ளது? கும்பக்கரை. ஸோ கும்பக்கரை மட்டும் இல்ல, அங்கதான் எந்த இதுவும் இருக்கு, சுருளி நீர்வீழ்ச்சியும் இருக்கு. ஸோ எல்லாமே சொல்லியிருக்கேன், அது ஒழுங்கா மறக்காம ஞாபகப்படுத்துங்க. அடுத்தது தவறான இணையை காணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு இணை கொடுத்துருக்கேன். இதுல எது தவறுன்னு சொல்லுங்க. மருதமலை கோவையில இருக்கு, சரியா தவறா? பச்சை மலை பெரம்பலூர்ல இருக்கு, சரியா தவறா? சேர்வராயன் மலை ஈரோட்ல இருக்கு, சரியா தவறா? மருதுவாழ் மலை கன்னியாகுமரியில இருக்கு, சரியா தவறா? ஸோ இது எல்லாமே கரெக்டா எது தவறா பொருந்தி இருக்குதுன்றதை கரெக்டா சொல்லிடுங்க. ஸோ அப்படி தான் எது தவறா பொருந்தி இருக்கோ அந்த மலை எங்க இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு அந்த ஊர் தப்பா மேட்ச் ஆயிருக்குல்ல, அந்த ஊர்ல என்ன மலை இருக்கும் அப்படின்றதையும் கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ அப்பதான் நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்றதை நம்மளால கத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், நிறைய விஷயத்தை நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம், நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இணைந்திருந்தால் தான் அதை நம்ம வழியாக முடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எங்க சேனலை. Thank you.